வியூவர்ஸ், சில நாளுக்கு அப்புறம் உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்தப்படவில்லை அப்படின்றத வந்து மீண்டும் ஒரு ஆதாரத்தோடு நம்ம இங்கே உங்களுக்கு பகிர போகிறேன். இதை வந்து இந்த டைம் சொன்னது வந்து நான் இல்லை, அமெரிக்காவில் எஃப் ஃபிஃப்டீன் எஃப் சிக்ஸ்டீன்ன்ற விமானங்களை போர் விமானங்களை இயக்குன ரியான் பிராடன் அப்படின்ற ஒரு விமானி வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சில இராணுவ ரகசியங்கள்லாம் என்ன அப்படின்னா வந்து வெளியில் எந்த நாடும் தெரிவிக்காது. எப்படி வந்து எதிரி நாட்டை குழப்பணும், எப்படி வந்து எதிரி நாடை வந்து டெக்னிக்கலாக வந்து சில விஷயங்களை வந்து செஞ்சு அவங்கள பீட் பண்ணணும் அப்படின்றத வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. அப்படி ஷேர் பண்ணுனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த டைமு இதேமாரிலாம் அவங்கள்ட்ட அட்வான்ஸான டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிஃபெண்ட் பண்ணுவாங்க. அப்படின்றனால அதை அவங்க வந்து ஷேர் பண்ணல. அதனால தான் இந்திய இராணுவம் வந்து இந்த ரகசியங்களெல்லாம் வெளியிடலை. இருந்தாலும் உண்மை ஒரு காலத்தில் வெளியில் வரும் இல்லையா, அப்படி தான் வந்து இவர் மூலமாக வெளியில் வந்திருக்குது. இப்போ அந்த அந்த பைலட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதில் ரஃபேலில் வந்து ஏஐ தொழில்நுட்பம் வந்து இருக்குது. எந்த ஒரு அட்வான்ஸான ஒரு விமானம் போர் விமானத்துலேயும் எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல கூட இந்த மாதிரி ஒரு ஏஐ தொழில்நுட்பம் உள்ள ஒரு கருவி கிடையாது. இந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலம் கருவி மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க, எதிரியோட விமானத்தையும் மிசைல்ஸையும் வந்து நம்மளோட இராணுவம் என்ன இருக்குது கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. கன்ஃபியூஸ் பண்ணதுனால அவங்களால நம்மளோட ரஃபேல் விமானம் எது, அதோட மிரர் இமேஜ் எதுன்னு கண்டுபிடிக்க முடியாத கன்ஃபியூஸ் ஆகி இலக்குகளை வந்து அவங்களால சரியாக வந்து சுட்டு வீழ்த்த முடியவில்லை. ஆனாலும் சுட்டு வீழ்த்தினபடி ஒரு மாயையும் அந்த கருவி வந்து உருவா அதை கொடுக்க முடியும், ஒரு இலுமினேஷனை கொடுக்க முடியும் அப்படின்றது தான் அவங்க சொல்லியிருக்காரு. அந்த கருவி என்னென்னா எக்ஸ்கார்டு. எக்ஸ்கார்டுன்றது ஒரு தேர்ட்டி கேஜி உள்ள ஒரு கருவி. அது வந்து ரஃபேல் போர் விமானத்தில் இணைஞ்சிருக்கும் ஒரு சின்ன பெட்டியில். அதை லான்ச் பண்ணணுன்னா ஒரு டூ மினிட்ஸ் போதும். அதையும் விமானத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபைபர் ஆப்டிக் கேபிள் மூலமாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அது ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு வரும். அது விமானத்தை பின்தொடர்ந்தே வரும். அது லான்ச் பண்ணவொடனே என்ன பண்ணுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கி கிலோவாட்ஸுக்கு த என்ன பண்ணும், ஒரு மின்சக்தியை உருவாக்கும். மின்சக்தியை உருவாக்கி ஜாமிங் சிக்னல் கிரியேட் பண்ணும். அதோட அந்த ரஃபேல் விமானத்தையே நகல் எடுக்கும். ரேடார்ஸ் இதுவே வந்து நகல் எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா, இதுவும் ஒரு ரே இந்த ஒரு அந்த எக்ஸ்கார்டுன்ற கருவியே ஒரு ரஃபேல் விமானம் மாதிரி தெரியும் எதிரி மிசைல்ஸ்க்கும் எதிரியோட விமானங்களுக்கும் பார்க்குறப்ப. எது உண்மையான ரஃபேல் விமானன்றது அவங்களுக்கு தெரியாது, அதில் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. இதேமாரி தான் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளோட இராணுவம் வந்து அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கு. அவங்களால வந்து அவங்க ஜே டென் அப்படின்ற கூடிய air to air missiles, air surface to air missiles எல்லாம் யூஸ் பண்ணி அவங்க வந்து அட்டாக் பண்ணதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணதுனால அவங்களால சக்சீட் பண்ண முடியல. இன்னமும் வந்து இந்திய இராணுவம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் சில போர் விமானங்களை இழந்தோம், ஆனால் ரஃபேல் இல்லை அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதையே தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பைலட்டும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. அதேமாரி இந்த டசாடு அப்படின்ற இந்த ரஃபேல் விமானங்களை மேனுஃபேக்சர் கூட பண்ணக்கூடிய கம்பெனியும் என்ன சொல்லியிருக்கு, இதே தான் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. எந்த போர் விமானத்தையும் இந்திய இராணுவம் வந்து இந்த போரில் இழக்கலை. எதிரி விமானம் வந்து எதிரியோட படைகள் வந்து எந்த ரஃபேல் விமானத்தையும் சுட்டு வீழ்த்தலைன்னு தெள்ள தெளிவாக வந்து ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க.
இது வந்து தேச துரோகிகளுக்கு சில ஷாக்காக தான் இருக்கும். நானே முன்னாடி வீடியோ போட்டப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, நீ சொல்கிறது ஏன் இந்தியன் இராணுவமே ஸ்டேட்மெண்ட் விட்டுருச்சு சில விமானங்களை இழந்தோம் அப்படின்னுட்டு. ஆனால் ரஃபேல் விமானம்லாம் இழக்கலை. அது இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்டான அதிநவீன ஃபியூச்சர்ஸ் கொண்ட ஒரு போர் விமானம்னா ரஃபேல் தான். நம்மளோட இராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிநவீன போர் விமானம்னாலும் அது ரஃபேல் தான். அந்த ரஃபேலுன்ற விமானம் வந்து ஒன்று கூட நம்ம இழக்கலைன்றது தெள்ள தெளிவாக வந்து இராணுவமும் சொல்லிட்டாங்க, அந்த கம்பெனி மேனுஃபேக்சர் கம்பெனி கம்பெனியும் சொல்லிட்டாங்க. அதேமாரி தேர்ட் பர்சனாக இருக்கக்கூடிய அந்த எஃப் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் விமானத்தை இயக்குன போர் விமானத்தை இயக்குன பைலட்டும் வந்து அந்த ரகசியத்தை இப்போ வெளி உலகத்துக்கு சொல்லியிருக்காரு. இதேமாரி நிறைய ரகசிய விஷயங்கள் வந்து ரஃபேல் பற்றியான விஷயங்கள் திரும்ப கிடைச்சிதுன்னா அதை அப்டேட்டை வந்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, ஜெய்ஹிந்த்.